பிள்ளையார் சதுர்த்திக்கு இதை செய்யறதுக்கு மிஸ் பண்ணியிருந்தா இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். ஆமாங்க, chettinad special paal kozhukattai தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு நாம் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவோ இல்லை கடையில் வாங்கின இடியாப்பம் மாவோ கொழுக்கட்டை மாவோ எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதுக்கு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஹாஃப் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் கொழுக்கட்டையில் இறங்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஹாட் வாட்டர் ஒரு ஹாஃப் கப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். ஹாட் வாட்டர் சேர்க்கும் போது தான் இந்த கொழுக்கட்டை உடையாமல் கரையாமல் வரும். ரொம்பவே சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட் இதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சிடலாம். ரொம்பவே பெரிய பால்ஸாக உருட்டுனா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம குட்டி பாலாகவே உருட்டி வச்சிடலாம். இன்னொரு சைடில் ஒரு பேன் வச்சு hot water one and half cup ஊற்றி அதை நல்லா பாயில் பண்ண வச்சிடலாம். பாயில் ஆனதும் உருட்டி வச்ச பால்ஸை இதனோடு சேர்த்து ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ண விட்டுடலாம். இது குக் ஆனதும் ஒன் கப் காய்ச்சின மில்கை இதனோடு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் மறுபடியும் குக் பண்ணலாம். இதனோடவே ஃப்ளேவர் கொடுக்க ஏலக்காவையும் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் இது திக்காகிறதுக்காக அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து அதை வாட்டரோட மிக்ஸ் பண்ணி இதனோட சேர்த்துடலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆனதும் அதில் வந்து சுகர் முக்கால் கப் சேர்த்து அதுவும் நல்லா கரைஞ்ச பிறகு திக்காக எடுத்த தேங்காய் பால், அதாவது முதல் தேங்காய் பாலை இதனோட சேர்த்து உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் குக் பண்ண விட்டோம்னா தேங்காய் பால் திரிஞ்சிடும். ஆறுனதும் எடுத்து சர்வ் பண்ணால் chettinad special paal kozhukattai ready. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.